அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹு தொழுகையை கூட்டாக நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய சத்திய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி தற்பொழுது இங்கு நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல நாயன் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, நேற்றைய தினம் ஒரு வீட்டில் குடும்ப தலைவியாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கு மார்க்கம் கண்டிப்பாக தேவை. மார்க்க தொடர்போடு இருந்தால்தான் அந்த பெண் ஒரு சிறந்த பொறுப்பாளியாக இருப்பாள் என்பதை பார்த்தோம். வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுமே தீன்குல பெண்களாக இருக்க வேண்டும். அதற்கு மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதைத்தான் நாம் இந்த உரையில பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நமக்கெல்லாம் தெரியும் ஒரு பிரதானமான செய்தி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு பெற்றோருமே தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர்களுடைய வாழ்க்கை துணையை தேர்வு செய்யக்கூடிய நேரத்திலே எப்படி தேர்வு செய்ய வேண்டும் என்பதையும், ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தனக்கு துணையாக வரக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு ரத்தின சுருக்கமாக ஒரு செய்தியின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி புகாரியில ஐந்தாயிரத்தி தொண்ணூறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. நமக்கெல்லாம் ரொம்ப பிரசித்தியமான ஒரு செய்தி தான் இந்த திருமணம் தொடர்பாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், துன்கஹுல் மர்அத்துல் அர்பா, நான்கு நோக்கங்களுக்காக ஒரு பெண் மணமுடிக்கப்படுகிறாள். ஒரு பெண் மணமுடிக்கப்படுவதாக இருந்தால் நான்கு நோக்கங்களுக்காக அவள் மணமுடிக்கப்படுகிறாள் என்று சொல்லிட்டு அந்த நான்கு நோக்கங்களையும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. லி மாலிஹா, அவளுடைய செல்வத்திற்காக. ரெண்டாவது சொல்றாங்க ஒலி ஹசபிஹா, அவளது குடும்ப பாரம்பரியத்திற்காக. ஒ ஜமாலிஹா, அவளுடைய அழகிற்காக. ஒளி தீனிஹா, அவளது மார்க்க நல்லொழுக்கத்திற்காக. நான்கு காரணத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லிட்டு இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஃபல்ஃபர் பிதாத்தி தீனி தரிபத் யதாக். ஆகவே மார்க்க நல்லொழுக்கம் உடையவளை மணந்து வெற்றி அடைந்து கொள், இல்லையேல் உன்னுடைய இரண்டு கரங்களும் மண்ணாகட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, இது பெண்ணுக்கு மட்டும் பொருந்தாது, ஆணுக்கும் தான் பொருந்தும். ஒரு பெண் எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும், ஒரு ஆண் தன்னுடைய வாழ்க்கை துணையை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அன்பானவர்களே, முதலாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க அவருடைய செல்வத்திற்காக, இரண்டாவது அவளுடைய குடும்ப பாரம்பரியத்துக்காக, மூன்றாவது அவளுடைய அழகுக்காக, நான்காவது நல்ல ஒழுக்கமுள்ள மார்க்க பற்றுக்காக முடிக்கப்படுகிறாள். இதுல லாஸ்ட நீங்க தேர்ந்தெடுங்க, மூணை நீங்க விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. ஆனா நாம என்ன செய்யறோம், லாஸ்ட விட்டுட்டு மேல உள்ள மூணை தான் பார்ப்போம். நல்ல காசு இருக்கா, நல்ல பணம் இருக்கா, அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் எப்படி இருக்கு, ஆ நல்ல வசதி, ஓகே அப்படின்ட்டுருவாங்க. ரெண்டாவது நல்ல கருப்பா கருப்பா இருக்கிறாங்க, ரொம்ப அழகுல குறைவா இருக்கிறாங்க, இப்ப என்ன ரிஜெக்டட், இப்பவும் ரிஜெக்டட். ஆனா எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய மாப்பிள்ளை இருக்கிறார் இல்லையா, அவர் எப்படி இருப்பாருன்னு கேட்பீங்க. அவரு கருப்பா தான் இருப்பாரு. ஆனா அவருக்கு பார்க்கக்கூடிய துணை எப்படி தேடுவாங்க, வெள்ளையா வேணும், செக்க செவேண்டு இருக்கணும், கருப்பா இருந்தா ரிஜெக்டட் அப்படின்றாங்க. அதே மாதிரி குடும்பத்துடைய பாரம்பரியத்துக்காக, குடும்பத்துடைய பாரம்பரியம் எப்படி ஊர்ல எப்படி பேசப்படுது உங்களுடைய குடும்பம் அப்படின்னு பார்த்து என்ன செய்யறோம், இதெல்லாம் ஓகே ஆனா தான் அதுக்கப்புறம் மார்க்கத்தை பார்க்கணும். அன்புக்குரியவர்களே, ஒரு குடும்பத்துல ஒரு ஒரு குடும்பம் இருக்குது, ரொம்ப நலிவடைந்த குடும்பம், ரொம்ப வறுமையில இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டம், ஒரு ஓலை குடிசையில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா நல்ல ஒழுக்கம், நல்ல மார்க்கப்பற்று, தீன்ல அவ்வளவு பெரிய ஒரு நாட்டம், நல்ல தொழுகையாளி, தொழுது தொழுது நெத்திலாம் காய்ச்சி போய் கிடக்கு, இப்படி ஒரு புள்ள இருக்கு. ஆனா இதெல்லாம் ஓகே தான், வீடு இல்லையே, பாப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரே, நம்ம ஸ்டேட்டஸுக்கும் அவங்க ஸ்டேட்டஸுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாதே என்று சொல்லி சொந்த உறவினர்களாக கூட இருந்தா கூட ரிஜெக்ட் பண்ணிடுறாங்கங்க. எனக்கும் உனக்கும் செட் ஆகாதுமா, நான் கோபுரத்துல இருக்கிறேன், நீ குடிசையில் இருக்கிறியே, அது செட் ஆகாதுன்னு என்ன பண்ணிடுறாங்க, ரிஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலையும் பார்க்கும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இதெல்லாம் வந்து நிரந்தரமா இருக்காதுப்பா. எதெல்லாம் இருக்காது? அழகு நிக்குமா? காசு பணம் நிக்குமா? குடும்ப பாரம்பரியம் நிக்குமா? ஒழுக்கம் கடைசி வரைக்கும் இருக்கும், மார்க்கப்பற்று கடைசி வரைக்கும் இருக்கும். அதை தேர்ந்தெடுத்து நீ என்ன செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வெற்றி அடைந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்களுடைய இரண்டு கரங்களும் மண்ணாகட்டும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா, அப்ப இந்த ஹதீஸ் நமக்கு என்ன விளங்குது? நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை துணை மார்க்க பற்றோடு இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் உங்களுடைய குடும்பம் சீர்பெறும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, இது முதலாவது செய்தியாக சொல்லிக் கொள்கிறேன். இந்த மார்க்க தொடர்பு தான் நமக்கு அவசியம். மார்க்கத்தை அறியக்கூடிய அந்த ஆவல் நம்மிடத்துல ஒவ்வொரு ஆணிடத்திலும் பெண்ணிலும், குறிப்பாக பெண்களிடத்தில் இருக்க வேண்டும் என்பதற்கு இன்னொரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறப்புக்கு பிறகு, அல்லாஹ்வுடைய தூதருடைய இறப்புக்கு பிறகு ஹலீஃபாவாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆட்சி பொறுப்புல இருக்கிறாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு செய்தியை சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறப்புக்கு முன்னால் அவங்க வாழும் பொழுது உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா என்ற ஒரு வயதான நபி தோழியரை ரசூலுல்லாஹ் பார்த்து பார்த்து வருவாங்க. அது மாதிரி நாம என்ன செய்வோம், அவங்கள போய் பார்ப்போம், அதுக்கு நீங்க ஏற்பாடு பண்ணுங்களேன் அப்படின்ட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. நேரா போய் அந்த வயதான அம்மா நபித்தோழி நபித்தோழியர் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள போய் சந்திக்கிறாங்க. சந்திக்கக்கூடிய தருவாயில உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அந்த அம்மா என்ன செய்யறாங்கன்னா, அவர்களால் கட்டுப்படுத்த முடியாம கண்கள்ல இருந்து கண்ணீர் அப்படி தார தாரியா வழிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஏன் அழுகுறாங்கன்னு இவங்களுக்கு புரியுது, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கும் புரியுது. இவங்க உங்களுடைய அழுகை எதுக்குன்னு கேட்டா, ரசூலுல்லாஹ் மூத்தாயிட்டாங்க. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையிலேயே உய் தன்னுடைய உயிரை விட மேலாக நேசித்தவர்கள் சத்திய சஹாபாக்கள். ரசூலுல்லாஹ்வுடைய உடம்புல ஒரு சின்ன கீறல் விழுந்தா கூட அவங்களுடைய உள்ளத்தால தாங்க முடியாது. அந்த அளவுக்கு நேசம், அந்த அளவுக்கு பாசம், உயிரையே கொடுக்க தயாராக இருந்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய இழப்பு அவங்களால தாங்க முடியுமா? தாங்கவே முடியாது, தாங்கல. ஏன் இன்னைக்கு கூட நம்ம நம்ம அந்த ரசூலுல்லாஹ்வுடைய அந்த இறப்பு சம்பவத்தை கேட்கும் பொழுது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறதே, என்ன காரணம்? நமக்கும் ரசூலுல்லாஹ்வுக்குள்ளவுடைய தொடர்பு என்பது அப்படி பலப்பட்டது. அப்ப இந்த உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அழுகுறாங்க. அப்ப இவங்க சொல்றாங்க, ஏன் நீங்க அழுகுறீங்க? உங்களுடைய அழுகை எங்களுக்கு எதுக்காக நீங்க அழுகுறீங்கன்னு தெரியுது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இறந்து விட்டதாக நீங்க அழுகுறீங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மோடு இருப்பதை விட அல்லாஹ்விடத்தில் இருப்பது தானே சிறந்தது. ஏன் நீங்க இதை நீ ஏன் நீங்க இதை விளங்கலையா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ அந்த அம்மா சொல்றாங்க, நல்ல கவனிங்க, அவங்க சொல்லக்கூடிய இந்த வார்த்தை தான் வந்து இங்க நமக்கு தேவையான ஒரு விஷயம். அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நம்மோடு இருப்பதை விட அல்லாஹ்விடத்தில் இருப்பதுதான் என்பதை நான் அறியாமல் அழுவல, எனக்கு அது தெரியும். என்னுடைய அழுகைக்குண்டான காரணம் என்ன தெரியுமா? ஒலாக்கின் அபுகி அன்னல் வஹிய கது கதின் கதக்க மினஸ்ஸமா. அல்லாஹ்வுடைய தூதரோடு தூதருடைய இறப்போடு வானிலிருந்து இனி இறை செய்தி வகி செய்தி வருவது நின்று விட்டதே என்றுதான் நான் அழுகிறேன்றாங்க அந்த அம்மா சொல்றாங்க. நல்லா பாருங்க, குர்ஆனுடைய வசனம் இனி இறங்காது. ஏன்னா ரசூலுல்லாஹ்னா கடைசி தூதர், அவங்களுக்கு பிறகு வஹி வராது. வானத்திலிருந்து வரக்கூடிய வகி செய்தி நின்று விட்டதே என்று நினைத்து நான் அழுகிறேன்னு சொன்னாங்கன்னா, குர்ஆனோடு அந்த மக்களுக்கு இருந்த ஆர்வத்தை பார்த்தீங்களா? திருமறை குர்ஆனோடு அவர்களுக்கு அவ்வளவு ஆர்வம். அது இறங்கி விட்டது என்று சொன்னால் உடனே அதை படிப்பார்கள், உடனே அதை மனனம் செய்வார்கள். அதுக்கு பிறகு என்ன தெரியுமா செய்வாங்க? தன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் அதை கடைபிடிப்பார்கள். சுப்ஹானல்லாஹ், அப்படிப்பட்ட ஆர்வத்தோடு இருந்தார்கள். இந்த ஆர்வம் நம்மிடத்தில் இருக்கிறதா? திருமறை குர்ஆன் சன்னம் சன்னமாக கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் இறங்கியது. அதை அவர்கள் படித்தார்கள், மனனம் செய்தார்கள், தன்னுடைய வாழ்க்கையில் பின்பற்றினார்கள். எப்படி இருந்த சஹாபாக்கள் தெரியுமா? அவங்க யாரு, எப்படி இருந்தார்கள்? இந்த திருக்குர்ஆன் இறங்குவதற்கு முன்னால் அவர்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருந்தது? அதல பாதாளத்தில் இருந்தது, நரக படுகொலியில் இருந்தார்கள், காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்திருந்தார்கள், பெண்களை பெண்களாக மதிக்காத ஒரு நிலையில் இருந்தார்கள். அந்த சத்திய சஹாபாக்களை தான் அல்லாஹ் எப்படி ஆக்குறான்? புடம் போட்ட தங்கங்களாக அல்லாஹ் மாற்றுகிறான். அவர்களை மாற்றியது எது? இந்த திருமறை குர்ஆன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வஹி செய்தியை அந்த மக்களுக்கு சொல்லும் பொழுது அதை கேட்டு படித்து படித்து தன்னுடைய வாழ்க்கை தரத்தை அல்லாஹ்வோடு தொடர்பு படுத்தக்கூடியவர்களாக அவர்கள் ஆனார்கள். ஒரு கட்டத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான் இந்த நபி தோழர்களை குறித்து, ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அவர்கள் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள், அல்லாஹ்வும் அவர்களை பொருந்திக் கொண்டான். எவ்வளவு பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா? இந்த பாக்கியத்துக்கு சொந்தக்காரர்களாக அவர்கள் ஆனது எதற்கு? திருக்குர்ஆனோடு அவருடைய ஆர்வம் தொடர்பு அப்படிப்பட்டது. மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், மார்க்கத்தை அறிய வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எதையாவது நமக்கு சொல்லிட மாட்டாங்களா என்ற அந்த ஆர்வம் அவர்களுக்கு இருந்தது. இந்த ஆர்வம் தான் ஒவ்வொரு பெண்ணுக்கும் வேண்டும்.
குர்ஆனோடு தொடர்பு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகளோடு தொடர்பு இருந்தது என்று சொன்னால் அந்த குடும்பம் சீர்பெறும். அந்த பெண்ணுடைய குழந்தைகள், நம்முடைய குழந்தைகளை நாம் என்ன செய்யலாம், மார்க்க தொடர்போடு வளர்க்கலாம். அன்புக்குரியவர்களே, இன்னும் சில செய்திகள், ஏராளமான செய்திகள் இருக்கிறது. மார்க்கத்தை அறிவதற்கு நாம் எப்படி ஆசைப்பட வேண்டும். ஒரு வீட்டில் ஒரு பெண்ணாக இருக்கக்கூடியவள் குடும்ப தலைவியாக இருக்கிறாள். அந்த குடும்ப தலைவிக்கு எப்படிப்பட்ட மார்க்க அறிவு வேண்டும் என்பதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களை தெரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மார்க்கத்துல உறுதியாக இருந்து உறுதியோடு செயல்படக்கூடிய நன்மக்களாக, நம்முடைய வீட்டு பெண்கள் தீன் குல பெண்களாக வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.